ஆரம்பிக்கலாங்களா?
பால் செட்டுக்கு வந்து மைதா மாவு, சத்து மாவு, கொஞ்சம் ப்ரெட்டு, ஒரு முட்டை.
முட்டை இதில் ரெண்டு முட்டை போட்டிருக்கேன்.
ம் இது நாலு ஐட்டங்கள் போட்டிருக்காங்க போதும்னு.
ஒரு பிஸ்கட்.
பார்ப்போம் இன்றைக்கி இந்த இதுக்கு இன்றைக்கி எடுக்குதான்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்த இடத்துல
ம் போதும்ண்ணே.
பால் செட் வந்து இதுதான் செய்யும் முறை, பார்த்துக்கோங்க. நம்ம ஸ்ப்ரிங்கு வச்சுருப்போம். அந்த பால் செட்டில் ஃபுல்லாக நம்ம பிணைஞ்ச மாவை ஃபுல்லாக கெட்டியாக பிடிச்சிடுறோம். அதில் இருக்கிற கொக்கியிலெல்லாம் தர்மாகோல் பால் போடுறோம். தர்மாகோல் பால் எதுக்காண்டி போடுறோம்னா மீனுக்கு ஒரு அட்ராக்டிவ். அது மாவு சாப்பிடும் போது அந்த தர்மாகோலும் சாப்பாடுன்னு நினச்சி சாப்பிடும். அப்புறம் இல்லைன்னு துப்பும் போது தான் அது வாயில் மாட்டுறது. இதுதான் உண்மையான சம்பவம். டீமாக சேர்ந்து பிடிச்சி சூப்பராக காமிச்சிருக்காங்க நமக்கு. இன்றைக்கி வந்திருக்க வீடியோ வேறு லெவலான வீடியோ. பார்ட் ஒன்று பார்ட் டூவும் இருக்குது, மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள்.
ஏய், போ, போ, விடு, விடு, கையெடு கையெடு. இந்த நல்லா லாக்
போட மாட்டேன்.
விடு, கையெடு.
நம்ம பார்த்ததானே நேற்று ஃபுல்லாக அந்த மூணுல அடிச்சுக்கிருந்தா ரெண்டு இதே மாதிரி இன்னொன்று இருக்கு.
இதை கழட்டிருக்கா கழட்டனா இதை கழட்டலாம் பிடிச்சிடும்.
இப்படி நானா சொன்ன மாதிரி பால் சென்டர் வேலையை காட்டு.
இது நல்லா எப்படி புரியுதுடா?
துணி வச்சு அமுக்கு. ஆமா.
இந்த பலூன் வாங்கிக்கணும் போயிட்டு.
நீ வந்து மேலே
ஏய் அந்த பையில போட்டு
போட.
போய் ஆப்பேத்தி.
முள்ளோட வருதுப்பா. ஆனா முள்ளு இருக்கு ஒரு அதுல தெரியுதா? ஏதோ ஒரு சுத்தி
வருதா வருதா
மீன் போயிருச்சா?
பிடிக்குச்சா?
குச்சி அந்த முள்ளு சுத்தி
ஆ
பிடிங்க பிடிங்க. இவ்வளவு குச்சின்னா சுத்தி என்ன பிடிக்கணும்? ஆய்வு எடுத்து நல்லா லாக்கு.
என்னடா பல்லு இங்கிட்டு வந்துடுறாங்க.
கீழே இறக்கு, மலை இறக்கு. பொறுப்பா பொறுப்பா.
அப்படியே இறக்கி வேணும்.
முள்ளு இருக்கு,
உள்ள அடிச்சு துணி வேட்டி
இங்கிட்டே கொண்டு வா, இங்கிட்டே கொண்டு வா.
சரி, சைடில் இருக்கா?
இருப்பா, நான் வரேன் வரேன்.
நான் நான் இப்படி தான் எடுக்கணும். நான் எப்பயுமே.
எங்க தலைகீழ இழுத்துட்டு போயிடுச்சா?
லைட்டாக வாய் வச்சா நம்ம பல்லு கண்டியாகுன்னு சொல்லிட்டே இருந்தேன். கீழே நம்ம நல்லா நறுக்கு அம்மிக்க.
அண்ணே இங்க இருக்கு பாருண்ணே, அங்க இருக்கு பாருண்ணே.
இல்லை இல்லை, அம்மிக்கு மட்டும் கீழே வை, நான் கொண்டு வரேன். கீழே இன்னும் அமுக்கணும், இன்னும் அமுக்கணும்.
இன்னும் கீழே இறக்கு, இன்னும் அமுக்கணும், கீழே அமுக்கணும். நீ கோபால, நீ நல்லா அப்படி அமுக்கினா தான் உள்ளே வரும், இல்லாட்டினா வரமாட்டா.
ஒரு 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 தலை கழிக்கும். ஒரு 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 நான் இழுத்து கொண்டு வரேன்.
கரெக்டுன்னு மேலே தூக்கி போட வேண்டியதானே.
ஏய் அந்த போக அம்பாடு
ஆமாம், அந்து போகுது.
ஏத்துனே ஏத்துனே ஏத்துனே.
ஏற்றிரு ஏற்றிரு, அவ்வளோதான்.
அவ போ போ போற போக்கிலே போகணும்.
ம் பத்து
புல்லு கண்ட. ஒரு பொறு பொறு, கையை வைக்காத பொறு, கையை வைக்காத பொறு.
கை துண்டி விட்டுரும்.
முள்ள ஏறிட போன என்ன
ஏ அம்மி பிடிச்சிக்க. எங்கிட்ட கிட்ட மாட்டிக்கிச்சா.
வலையை விட்டு வெளியே எடுங்க.
மூச்சு விடுறத பத்தியா?
மூக்கில் மேலே மாட்டிடு. இப்படி ஓடி எடு. ஆ அப்படி எடு. ம் ஓகே,
முதல் மீனை தூக்கிடு தூக்கிடு.
தூக்கு.
பார்த்து அந்த கை பின்னாடி முள்ளு புல்லு கண்டா அவ்வளோ சீக்கிரம் பிடிக்க முடியாது.
வலை அங்க போயிடுச்சா?
வலிக்கு தலைவா.
ஆடு ஓட போடுங்க.
ம் ஆத்து ஆத்து.
நினச்சிக்கே இருந்தீங்களா?
சிலுவைக்குள்ள கையை விட்டு ஒரு விரல உள்ள விட்டு பிடிங்க.
சில்வாயில் விட்டால் செத்து போயிடும், உடனே செத்து போயிடுவா.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம், செத்து போயிடும்.
கையில தான்.
கையில் தான் பிடிக்கணும். சில்வாயில் கையை விட்டோம்னா செத்து போயிடுவா.
ஒன்றரை கிலோ இருக்கும்ல?
கூடயே இருக்கும், மூணு கிலோ இருக்கும்.
கூடதான் இருக்குமா? ரெண்டரை கிலோக்கு மேலதான்.
ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி மூணு நாள் தொடர்ந்து பிடிச்ச மீன் தான் இந்த மீன்லாம். இப்போ வர மீன்லாம் அடுத்த வீடியோவில் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் சேனலுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பராக மீன் பிடிச்சி காமிச்சிக்கிட்டே இருப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.